Hi friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம குமரன் வந்து விஜய் கிட்ட கிளம்ப போகிறாங்க. அப்போ தான் நம்ம நிவின் கால் பண்ணுறாங்க. விஜய் வீட்டுக்கு வந்துட்டாரா, அந்த வெண்ணிலாவை கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்காரா, இல்லை ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணிட்டு வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே விசாரிக்கிறாங்க. எங்கள் குமரன் இருந்துட்டு இன்னுமே வீட்டுக்கு வரல, அதனால தான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிவின் இருந்துட்டு நானும் வரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வேண்டாப்பா, அதுக்கப்புறம் யமுனா ஏதாச்சும் சொல்ல போகிறான், அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஏதாச்சும் சண்டை வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நிவின் இருந்துட்டு அப்படியெல்லாம் எதுவும் அவர் நினச்சிக்க மாட்டா, அவங்க அக்காவோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் யமுனா அப்போ தான் வராங்க. எங்கே போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஷயத்த சொல்கிறாங்க. யமுனா இருந்துட்டு நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நீ சொல்லாத, என் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை, காவேரியோட வாழ்க்கையை சரி செய்யணும், உன் அக்காவோட வாழ்க்கை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், அது சரி பண்ணுறதுக்காக எத்தனையோ பேர் இருக்காங்க, எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே இருக்காங்க. அதே சமயம் காவேரி அக்கா வீட்டில் எல்லாருமே காவேரி அக்கா பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் தான் போய் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. இங்கே குமரன் வந்து லைன்லேயே இருக்கிறாங்க. குமரன் இருந்துட்டு இங்கே பாரு நிவினு, நீ அங்கேயே இரு, நான் மட்டும் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைண்ணே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து குமரன் கூடவே வந்துடுறாங்க. இங்கே யமுனா பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே நம்ம குமரனும் நிவினும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. விஜய் கிட்ட குமரன் கேட்குறாங்க, என்னாச்சு, நீங்கள் வீட்டுக்கு கூட வரல, காவேரி உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் வந்து அங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. குமரன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு இப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா, இப்போ யாரையோ கூட்டிகிட்டு வந்து அவங்க பக்கத்துலேயே அவங்க கூடவே இருக்கீங்க, இப்போ காவேரியோட நிலைமை என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய் இருந்துட்டு இந்த ஜென்மத்தில் காவேரி மட்டும்தான் என்னுடைய பொண்டாட்டி, வெண்ணிலாவுக்கு சரியாகணும், அது மட்டும்தான், என் மனசில் எந்த ஒரு தப்பான எண்ணமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.